Aanmeega talkies நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் இருக்க முக்கியமான சிவாலயங்களில் பிரசித்தி பெற்ற சிவாலயம்னா அது mylapore kapaleeswarar கோயில் தான். சிறந்த கட்டிடக்கலைக்கு உதாரணமாக இருக்க இந்த கோயில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. புராணத்தின்படி இங்கே இருக்க ஈசனை பார்வதி தேவி மயில் வடிவத்தில் வணங்கினதால இந்த ஊருக்கு மயிலை அப்படின்னு பெயர் வந்ததாகவும், காலப்போக்கில் அது மருவி mylapore அப்படின்னு பெயர் வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. 63 நாயன்மார்களால் பாடப்பட்ட இந்த கோயிலை பற்றியும் இந்த ஊரை பற்றியும் இங்கே இருக்க மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திருமயிலை கபாலீஸ்வரம் இங்கே முந்தி இருந்த தக்கார் வந்து சொல்லுவார், கையிலேயே மயிலை மயிலையே கையிலேன்னு. கைலாசத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் இங்கே மயிலாப்பூர்லேருந்து எல்லாருக்கும் அருள் பண்ணிட்டு இருக்கார். ஸோ சிவபெருமான் பார்வதி திருவிளையாடல்களில் ஒரு திருவிளையாடலாக பார்வதிக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கார் சிவபெருமான் கைலாசத்தில். அப்போ பார்வதி அம்பாள் வந்து மயிலை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே உனக்கு மயில் பேரில் எவ்வளோ ஆசையாக, நீ மயிலா போய் மயிலாப்பூரில் தபசிரு, நான் வந்து அங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுறாரு. ஸோ அதனால் அம்பாள் பார்வதி அம்பாள் இங்கே வந்து மயில் ரூபத்தில் சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணுறாங்க. வில்வத்தை வச்சு அர்ச்சனை எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ சிவபெருமான் மனமும் வந்து இங்கே வந்து அம்பாளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது வந்து பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு நடக்குது. அதை ஒட்டி 10 நாள் திருவிழா, 63 திருவிழாவில் ஆரம்பித்து 5 நாளும் எல்லா சுவாமியும் புறப்பாடு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதை தவிர இங்கே வந்து முருகருக்கு சூரசம்ஹாரத்துக்கு முன்னால் சக்தி வேல், சிங்கார வேலை அங்கே எப்படி சிக்கலில் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி சிங்கார வேலை கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இங்கே அது தவிர பிரம்மா அவருக்கு கிடைச்ச சாபத்தெல்லாம் தீர்க்கிறதுக்காக வேண்டி இங்கே இருக்கிற குளத்துல வந்து இந்த குளத்தை வெட்டி இந்த குளத்துல சிவபெருமானுக்கு பூஜை பண்ணதுனால பிரம்மாவுக்கும் பூஜை பண்ண ஸ்தலம் இது. இந்திரன் பூஜை பண்ண ஸ்தலம். அந்த மாதிரி ரொம்ப பழைய காலத்து கோயில். ஒரு நமக்கு தெரிஞ்ச வரலாறுன்னு பார்த்தா 1300 வருஷத்துக்கு முன்னால் திருஞான சம்பந்தர் திருவொற்றியூர் வராரு. திருவொற்றியூர்லேருந்து இங்கே திருமயிலாப்பூருக்கு சிவனேசன் செட்டியார் அப்படிங்கிறவர் இந்த கோயிலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அவர் வந்து திருவொற்றியூர்லேருந்து சேக்கிழார் பெரிய புராணத்தில் இருக்குது. திருவொற்றியூர்லேருந்து திருமயிலாப்பூருக்கு பந்தல் போட்டிருக்கார், முத்து பந்தல் போட்டிருக்காரு. ஸோ திருஞான சம்பந்தர் வந்து முருகப்பெருமானோட அவதாரம். சமயக்குறவர் நால்வர்களில் முக்கியமானவர். முதல் 3 திருமுறை அவர் பாடினது தான். தோடுடைய செவியன்னு பாடினவர். அவர் வந்து சீர்காழியில் பிறந்தவர்.
ஸ்தலமாக ஒவ்வொரு ஸ்தலமாக வந்துட்டு இருக்கும்போது திருவொற்றியூர் வராரு. திருவொற்றியூர் சிவபெருமானை பாடிட்டு இங்கே மயிலாப்பூருக்கு அவரை கூட்டிகிட்டு வராரு சிவனேசன் செட்டியாருங்கிற இந்த கோயிலோட தக்கார். ஸோ அப்போ அவர் சிவனேசன் செட்டியார் வந்து திருவொற்றியூர்லேருந்து திருமயிலாப்பூருக்கு முத்துப்பந்தல் போட்டு அவரை வரவழைச்சி நாதஸ்வரங்களோட வரவழைச்சி வந்திருக்காரு. இங்கே வரும்போது அந்த நேரத்தில் அவரோட பெண் குழந்தை பூம்பாவை அப்படிங்கிற பெண் குழந்தை திருஞான சம்பந்தரோட கவிதைகள் பேர்லேயும் சிவபெருமான் பேரில் பக்தியாக இருக்கிறதுனாலையும் திருஞான சம்பந்தரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆசையில் அவங்க இருக்காங்க. சிவபெருமானுக்கு பூ பறிக்கும்போது நந்தவனத்தில் பாம்பு தீண்டி இறந்துடுறாங்க. இறந்த உடனே அவர் கதறாரு. சரி, அவள் தான் பார்க்கல, அவளோட சாம்பலாவது பார்க்கட்டுமேனு அந்த சாம்பலை அங்கே வச்சுட்டு இருக்காரு. வச்சுட்டு இருக்கும்போது இவர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்தாச்சு. அவர் மன வருத்தத்தோடு இருக்கிறத பார்த்தோன்னே சிவனேசன் செட்டியார்கிட்ட என்னன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி குழந்தைய தான் பார்க்கல, அது சாம்பலாவது உங்களை பார்க்கட்டும்னு கதறினோடனே இருங்கன்னு சொல்லிட்டு மட்டிட்ட பொன்னையங்கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீஸ்வரம் இருந்தான் அட்டிட்டல் காணாதே பூதியோ பூம்பாவாயின்னு 11 பாட்டு பாடுறாரு. அந்த திருஞான சம்பந்தர் எல்லா ஊர்கள்லையும் சிவபெருமானோட பலவிதமான பெருமைகளை பேசினாலும் மயிலாப்பூரில் வந்து விசேஷமாக ஸ்பெஷலாக என்ன பண்ணுறாருன்னா 11 மாதமும் என்னென்ன திருவிழாக்கள் நடக்கும் ஒவ்வொரு மாதம் பங்குனி உத்தர ஒலி நாள் காணாதே போதியோ பூம்பா வாயும்பார். அப்புறம் மாசி மாதம் கடலில் போய் நீராடுவார் கபாலீஸ்வரர். மாசி கடலாட்டு கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் அட்டிட்டல் காணாது, அப்படி இப்படி ஒவ்வொரு திருவிழாவும் நடக்கும். இந்த திருவிழாலாம் பார்க்காம நீ பூம்பாவை போயிட்டியே போயிட்டியேன்னு சிவபெருமானை வேண்டி பாடுறாரு. பாடி முடிச்ச 11வது பாட்டில் குடம் அடித்து குழந்தை பூம்பாவை வந்துடுறாங்க. வந்தவுடனே அவர் இப்போ கல்யாணம் பண்ணிங்கன்றாங்க. எப்பா நான் இவளை உருவாக்கிட்டேன், நான் பிரம்மாவாயிட்டேன், அதாவது இவளுக்கு தகப்பன் இன்னொரு இந்த பிறவிக்கு இந்த குழந்தையோட பிறவிக்கு நான் தகப்பன் ஆயிட்டேன், தகப்பன் குழந்தைய கல்யாணம் பண்ணிக்க முடியாது, இவ இங்கே இருந்து கபாலீஸ்வருக்கு திருவிழாலாம் நடக்கட்டும், எல்லாரும் நிறைய சேவை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட பிற்காலத்தில் அவங்க போய் சேர்றாங்க. அந்த திருவிழாவை இங்கே 63 திருவிழா சாயங்காலம் 3:30க்கு சுவாமி புறப்பாடு இருந்தாலும் காலம்பரம் 11 மணிக்கு கற்பம் ஹோட்டல் வாசலில் ஒவ்வொரு வருஷமும் அதை கொண்டாடுறாங்க. அவங்க ஃபேமிலிக்காரங்கெல்லாம் வந்து ஒரு மண்ணிக்கும் மண் சட்டியில் வெல்லம் வச்சுட்டு வந்து அந்த திருவிழா நடந்த உடனே அந்த வெல்லத்தை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதனால் இந்த கோயிலோட வரலாறு கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1300 வருஷத்து வரலாறு. ரொம்ப கற்பகாம்பாளோ கபாலீஸ்வரரோ அவ்வளோ அருள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த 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 இடத்துல இருந்துட்டு. அது தவிர இங்கே இருக்கிற கபாலீஸ்வரர் சந்நிதியில் இருக்கிற அந்த துர்க்கை அம்பாள் ரொம்ப விசேஷம். காஞ்சி மகாபெரிவாலாம் வந்து அந்த துர்க்கை அம்பாளை வேண்டிக்கிட்டா நடக்காதது எதுவுமே கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கிற நர்தன விநாயகர் ரொம்ப விசேஷம். குழந்தைகள் எல்லாரும் இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா ஸ்கூல் குழந்தைகளும் எல்லாம் பரீட்சையெல்லாம் எழுதிட்டு வந்து அவர்கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. அவர்கிட்ட சரண்டர் ஆனால் கூட கொஞ்சம் மார்க் வரும். இங்கே இருக்கிற முருகப்பெருமான் சிங்காரவேலர், அம்பாள் கற்பகாம்பாள் வந்து சிங்காரவேலருக்கு இங்கேருந்து வேல் வாங்கி கொடுக்குறாங்க. அதனால் சூரசம்ஹாரமும் இங்கே சிறப்பாக நடைபெறும்.
இந்த கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளோட பெருமையை 2 வருஷம் ஆனாலும் சொல்லி தீராது. ஸோ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவிநாசியில் வந்து ஒரு குழந்தை வாயிலிருந்து முதல்ல வாயிலேருந்து குழந்தைய கொண்டு வந்த மாதிரி பல அதிசயங்கள் நடந்த ஸ்தலம். எல்லா கோயில்கள்லையும் அதிசயங்கள் நடந்திருக்கு. ஆனால் இந்த கோயில் வந்து கைலைக்கு ஈடானது. கையிலேயே மயிலை, மயிலையே கைலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கோயிலில் இருக்கிறது ஒவ்வொரு விசேஷம். அகந்தை அதிகமாக இருந்ததுனால பிரம்மாவோட தலையை கபாலத்தில் ஏந்தி தலையாயிடுறாரு. அந்த கபாலி ஏந்தினதுனால கபாலீஸ்வரர். இவரை வணங்கினா சிவபெருமான், கைலாசத்தில் இருக்கிற சிவபெருமானை வணங்கினதுக்கான பெருமைகள்லாம் உண்டு. அது தவிர இந்த கோயில்களில் இன்றைக்கும் எல்லா விதமான வழிபாடுகள் 1300 வருஷத்துக்கு முன்னால் எப்படி நடந்ததோ அப்படி நடக்கிறத பார்க்கலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள்லாம் அவ்வளவு ஸ்ரத்தையோட சுவாமி, உதாரணத்துக்கு ராத்திரி சாயங்காலம் சீவிலி வரும்போது அப்படியே சிவபெருமான் நேரம் வந்தால் எவ்வளவு பயபக்தியோடு இருப்பாங்களோ அவ்வளோ பயபக்தியோட ரொம்ப அருமையாக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் மந்திரங்களும் அது மாதிரி இங்கே இருக்கிற சர்க்குருநாத ஓதுவார் வந்து ரொம்ப சிறப்பாக தேவாரங்கள்லாம் பாடிட்டு இருக்காரு. அவருக்கு கலைமாமணி அவார்டு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம பார்லிமெண்ட்டில் அந்த செங்கோலை கொண்டு வைக்கும்போது இங்கே இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்கிற நாதஸ்வரக்காரர் தான் அங்கே போய் வாசித்தார். கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்கிற சர்க்குருநாத ஓதுவார் அங்கேயும் போய் அந்த தேவாரம்லாம் பாடினார். ஸோ அதனால் இந்த மயிலாப்பூர் ரொம்ப விசேஷம். எந்த கோயிலும் குறைவு கிடையாது. ஆனால் மயிலாப்பூரோட விசேஷம் ரொம்ப ரொம்ப பெருமை மிக்கது.
இந்த கோவில் வந்து ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். அது சுவாமி பாடல் பெற்ற ஸ்தலம். மேற்கு நோக்கி இருக்கிற கோவில் அது. சுவாமி வந்து மேற்கு நோக்கி இருப்பார். அதுவே ஒரு பெரிய ஸ்பெஷல் இது. ஸோ நல்லா இந்த கோயிலில் வந்து நல்ல நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். நல்ல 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 சுவாமி அது. நல்ல நல்ல விஷயமா இருக்கும் அது. நான் 1977லேருந்து சென்னையில் இருக்கேன். நான் எனக்கு என்னமோ அப்போலேருந்து ஏப்ரல் மே மாதம் 1977லேருந்து வந்துட்டுருக்கேன்னு நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப நல்ல கோவில் இது. எல்லோரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கோவில் பார்த்து.
கோயிலுக்கு வந்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மன நிம்மதி கிடைக்கும்? எதனால் நீங்கள் கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, கோவிலுக்கு வந்து நாங்கள் எப்பொழுதுமே கோயிலுக்கு நிறையா கோயிலுக்கு போயின்னு இருக்கிறோம்.
நாங்கள் எந்த நோக்கத்துக்காக நாங்கள் கோயிலுக்கு வந்ததே இல்லை.
அதாவது வந்து நோக்கி வரதில்ல,
கோயில் வந்து நான் எப்படி டெய்லி காத்தால தூங்கி எழுந்து சாப்பிட்றேனோ தூங்குறேனோ அந்த மாதிரி நாங்கள் டெய்லி கோயிலுக்கு வருவோம்.
எது சாப்பிட்றோமோ அது மாதிரி தான் போகணுமே தவிர அது பலன் எதிர்பார்த்து நம்ம கோயிலுக்கு வர்றது கூடாதுன்றது எங்களோட கருத்து. நாங்கள் இந்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் நிறையா பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். 276 கோயில், 275 கோயில் முடிச்சிட்டோம் நாங்கள்.
ஸோ அதனால் அது எந்த கோயிலுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த பக்கத்தில் மயிலாப்பூர் வந்தானே இந்த கோயில் எப்படியாவது பார்த்துடணுன்ற எண்ணத்தோடு தான் வருவோம் நாங்கள். இது வரைக்கும் நாங்கள் வந்து இங்கே வேண்டிட்டதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் அவரே பண்ணும்போது நமக்கு எதுக்கு வேண்டிக்கணும். அதனால் வந்து அதுதான் ரொம்ப முக்கியமே தவிர அந்த நம்பிக்கை வேணும் நமக்கு. அது மாதிரி தானே நிறைய கோயில் பார்க்கலாம். எல்லாம் அவரே கூட்டின்னு போவார் எல்லா இடத்துக்கும். அவர் இல்லாமலாம் அவர் நினைக்காமலாம் நம்ம இந்த கோயிலுக்கெல்லாம் எல்லாம் வரவும் முடியாது ஆக்சுவலாக. அது எல்லா கோயிலுக்குமே வந்து அவர் கூப்பிட்டு தான் நாங்களும் போயின்னு இருக்கோம். கண்டினியூஸாக எல்லா கோயிலையும் பார்த்துருக்குறோம் நாங்கள். எல்லா கோயிலும் இதே மாதிரி கொடுக்கணும் நம்ம.
மயிலாப்பூரோட அழகே இந்த கபாலீஸ்வரர் கோவில் தான்.
நிச்சயமா.
அது அவ்வளோ ஒரு அழகான ஸ்தலம். நான் இந்த லேடிஸ் ஸ்கூலில் தான் நான் படித்தேன் 11th and 12th.
அப்பாலாம் போயின்னு வந்து
அதனால் அப்போதுலேருந்து இந்த கோவில் மேலே ஒரு அட்டாச்மெண்ட்டு. டெய்லி இந்த கோவில் வழியாக தான் அப்படியே போவேன், இந்த கோவில் வழியாக தான் வீட்டுக்கு போவேன் நான்.
நிச்சயமா. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சிவத்தலங்கள் இருக்குது. அந்த சிவத்தலங்கள்லேருந்து இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் எப்படி வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்குன்னு சொல்கிறீங்க?
அதான் பிரதோஷம் நல்லா இருக்கும்.
பிரதோஷம் மற்றபடி எல்லா பூஜையும் நல்லா பண்ணுறா.
இது
எல்லா பூஜையும் சூப்பராக பண்ணுறா.
ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு வருஷமும் அந்த 63ஓடது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இங்கே. ஸோ அதுக்குன்ற கூட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் அந்த மேற்கு பார்த்த கோவில் இது ரொம்ப, அதனால் இன்னும் அது நல்ல விசேஷம். அது ரொம்ப ரொம்ப அதுதான் மெயினாக இருக்குது. அதனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற நம்ம கெட்டதெல்லாம் வந்து போகுன்ற ஒரு நம்பிக்கை வந்து இந்த கோவிலில் கொஞ்சம் நிறையாவே இருக்கும். அந்த மாதிரி
இப்போ அடுத்ததாக கார்த்திகை தீபம் வரப்போகுது. கார்த்திகை தீபம் இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா? எந்த மாதிரி சிறப்பாக இருக்கும்?
ஆக்சுவலாக கார்த்திகை தீபம் போது வந்ததில்லை, ஏன்னா வீட்டில் விளக்கேற்றணும்ல.
கார்த்திகை தீபத்து போது விளக்கு ஏற்றும் அதெல்லாம் பண்ணுவோம் நாங்கள்.
ஸோ அதுக்கப்புறமா வேணால் ஒரு நாள் வருவோம், வந்து பார்ப்போம்.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு மறுநாள் வந்துட்டு சாமியை பார்ப்போம் நாங்கள்.
இது வந்து இந்த கோயில் வந்து 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இதில் என்ன சிறப்புனா வந்து திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற தலம் இது. ஓகேங்களா? வருஷத்துக்கு ஒரு நாள் எங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்குது. 10 நாள் உற்சவம் இருக்குது. 63 நாயன்மாரோட சுவாமி உற்சவம், திருத்தேர் வீதி உலா இருக்குது. அந்த டைம் மார்ச் 15 to April 1க்குள்ளே வரும். அதுலேருந்து 10 நாள் அப்படியே கணக்கு கொடியேற்றம் ஆரம்பித்தோன்னே இந்த வாட்டி ஏப்ரல் மாதம் வந்தது. 15 நாள் வந்து கொடியேற்றம் வந்து எல்லாம் இது பண்ணோம். வசந்த உற்சவம் பண்ணுவோம். அது முடிஞ்சு 10 நாள் முடிஞ்சு வசந்த உற்சவம் 10 நாள் நடக்கும். அது
அடுத்து கார்த்திகை தீபம் வருது. நம்ம மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் கார்த்திகை தீபம் எவ்வளோ ஃபேமஸ்?
கார்த்திகை வந்து எங்கள் கோயிலே வந்து இப்போ வந்து அண்ணாமலையார் இருக்கார். அண்ணாமலையார் உண்ணாமலையார் தனி சன்னதி இருக்குது. அது மேலே நாங்கள் அந்த கொப்பரை மாரி பெரிய கொப்பரையில் சின்ன கொப்பரை அவர் மேலே வச்சு அண்ணாமலை அந்த மலை மேலே வச்சு ஏற்றுவோம். இங்கேயும்
எந்த அளவுக்கு க்ரௌடு வரும்ண்ணா இங்கே தீபம்?
நம்ம கோயிலை பொறுத்த வரைக்கும் தீபத்துக்கு அங்கே போக முடியாதவங்க எல்லாம் இங்கே வந்துடுவாங்க. அது வந்து எந்த கோயில் என்னென்னா வந்து எங்கள் ஐயாவோட அம்மாவுக்கு தான் நிறைய பவர். நீ வந்து அவங்க வேணும் இந்த பரிகாரம் இல்லை, கண்ணீர் விட்டு நீ அழுத எனக்கு வேணும்னு கேட்டால் உடனே கொடுக்குறோம். அதாவது 5ஆம் நாள் திருத்தெருவிழா, 3ஆம் நாள் அதிகார நந்தி, 7ஆம் நாள் வந்து 63 திருவிழா, அதுக்கப்புறம் பிச்சாடன் விழா, அதுக்கப்புறம் வந்து திருக்கல்யாணம். இந்த மெயின் வந்து அதிகார நந்திக்கு வந்து கூட்டம் அவ்வளோ இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா 4 மணிக்குன்றது வந்து 4 மணிக்கு 40,000 பேர் நிற்பாங்க.
தேருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் இருப்பாங்க. 63க்கு 10 லட்சம் பேர் இருப்பாங்க. ஊரை சுற்றி எல்லா இடத்துலையும் சாப்பாடு. கோயில் வந்து 10 நாளும் திறந்தான் இருக்கும். எல்லாருக்கும் மேலே ஷெல்டர் போட்டு எல்லாம் இது பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாம் வில்லேஜ்லேருந்து வந்து இங்கே ஸ்டே பண்ணி எல்லாம் இங்கே 24 ஹவர்ஸ் சாப்பாடு உண்டுன்னு வச்சிங்களேன். காஃபிலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே ஒவ்வொருத்தவங்க அன்னதானம் பண்ணினே இருப்பாங்க. எங்கள் கோயில்லையும் வந்து அன்னதானம் பண்ணின்னு இருக்கோம் ரெகுலராக.
இப்போ கார்த்திகை தீபத்துக்கு அதிகமாக க்ரௌடு வரும், கூட்டம் வரும், பக்தர்கள் அதிகமாக வருவாங்கன்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னேற்பாடுகளாக எந்த மாதிரி இருக்கும்? இப்போ கோயிலுக்குள்ளே வந்து ரெஸ்ட் ரூம் வசதியாக இருக்கட்டும், இல்லை தண்ணி வசதியாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு ப்ரிப்பேராக இருப்பாங்க?
அது எல்லாமே வந்து வருஷம் வருஷம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பக்காவாக பண்ணின்னு இருக்கோம் நாங்கள். டாய்லெட்டு இங்கே பக்கத்தில் இருக்குது, இங்கே போனால் இது இருக்குது. உள்ளே போனால் உங்களுக்கு வந்து செக்யூரிட்டிலேருந்து ஃபுல்லாக வந்து போலீஸ்லேருந்து எல்லா பவரும் வந்து போட்டு அந்த கொளுத்துறது, அந்த ஃபயர் பண்ணுறது, விளக்கு கொளுத்துறது, அதுக்கு வந்து ஒன்று செக்யூரிட்டி போட்டு எல்லாம் வச்சுருப்பாங்க. பக்கத்துலேயே ஃபயர் பம்ப்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இது வரைக்கும் இது ஒரு அசம்பாவிதம் நடந்தது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து 24 ஹவர்ஸும் இது பண்ணிருக்கோம். அது கண்ணீர் மல்க நீ வேணுனாலே போதும். எல்லாம் சும்மா வரும். நானும் எதுவும் வேணும் ஒன்று, உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் கேட்கணும். ஒரு ஆள்லாம் தேவையில்ல நீ கேட்டால் உனக்கு கிடைக்காது. அவங்களும் வந்து 1000 பேர் இருக்காங்க. 1000 பேர் கொடுத்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பேரை பார்ப்பாங்க. உனக்கு என்ன தேவையோ கேட்டால் உடனே கிடைக்கும், அவ்வளோதான்.